வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் மாயா ரேவதியை கொல்லதுக்கு டாக்டர் மாதிரியே வந்து வேஷம் போட்டுட்டு வராங்க. ஆனால் கழுத்தை பிடிச்சி நெரிக்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கையுங்களவுமா பிடிச்சி துப்பாக்கியை வச்சு மாயாவை கொல்ல போகிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு அதிரடி பரபரப்பு கட்டம் தான் நம்ம ரவுடிகளுக்கிட்ட இருந்து மாரியை மீட்டு நம்ம ராஜா காரில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம மாரி வந்து அந்த பொண்ணுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம சக்தியால் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து கண்ணை மூடி சாமியை நினச்சி பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருது, நம்ம பிளட்டு கொடுக்கக்கூடிய பொண்ணுக்கு ஏதோ ஆபத்து இருக்குது, வெள்ளை கூட்டு போட்டிருக்கவங்க கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதோட நம்ம ராஜாட்ட சொல்கிறாங்க, இந்த பாருங்க உங்கள் மனைவிக்கு பெரிய ஆபத்து இருக்குது, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதே என்னோட சக்தியால் நான் பார்த்தேன், பார்க்க நேரம் தெரியுது ஒரு யாரோ ஒருத்தங்க வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்லதுக்கு ட்ரை பண்ணுறாங்க இப்படின்னு வந்து சொன்னது. என்னப்பா அப்படின்னு வந்து மயில் சாக்காராங்க. நம்ம ராஜாவுக்கு தூக்கி வாரி போடுது. உடனே வந்து அத்தைக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிக்கு வந்து சொல்லிடுறாங்க. இந்த பாருங்க உங்க பொண்ணை வந்து கழுத்தை நெரிச்சு கொல்ல மாதிரி ஏதோ ஒரு கெட்ட இது தெரியுது அத்தை, நீங்கள் கவனமாக இருங்க, யாரையும் ரூமுக்குள்ளே விடாதுங்க ரேவதியை பார்க்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மாப்பிள்ளை நான் கீழே இருக்கேன், நான் போய் மாடியில் நான் ரேவதிக்கிட்டே இருந்து பார்த்துக்கிட்டேன், யாரையும் உள்ளுக்க விட மாட்டேன், என்னை நம்புங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, நீங்கள் இப்போ அவசரமாக மாரியை கூட்டிகிட்டு வந்துருங்க, ஏன்னா ரத்தம் இப்போ கொடுக்காட்டா நம்ம ரேவதிக்கு தான் ஆபத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம் அத்தை, ரத்தம் கொடுக்க மாரியை கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிட்டது ரேவதிக்கு ரூமுக்கு யாரும் போகாமல் இருக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியும் மாப்பிள்ளை சொன்னாங்கன்னா எதையும் விஷயம் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக நம்ம ரேவதிக்கு காவலாக இருந்துக்கலாம் அப்படின்னு வந்து அங்கே போகிறாங்க. அப்போ தான் ரேவதியோட ரூமில் யாரோ இருக்காங்க போல இருக்கு, ஒருவேளை டாக்டராக இருக்குமோ அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி அறக்க பறக்க ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா பயங்கர ஷாக்கு. அங்கே உள்ளுக்கு இருக்கிறது நம்ம மாயா தான் வெள்ளை கூட்டை போட்டு ஏமாற்றி கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்காங்க ரேவதிக்கு கழுத்தை. அதை பார்த்த உடனே ஷாக் ஆகி கத்துறாங்க, என்ன யாரு நீங்கள், ஒரு டாக்டராக இருந்து ஏன் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஐயோ சாமுண்டேஸ்வரி வந்துட்டாலே, இவளுக்கு கண்ணில் இனி படாமல் நம்ம தப்பிக்க முடியாத, இவ எப்படி வந்தா, நம்ம கேர்ஃபுல்லாக தானே வந்தோம், நம்மளை காளியம்மாவும் சிவனாண்டியும் தானே ஹாஸ்பிட்டலில் இருக்கவளுக்கு ரத்தம் கிடைக்க அந்த மாதிரி வந்துட்டே இருக்கா, அவளுக்கு முன்னாடி நீ போய் வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொன்னுரு, நாங்கள் காரில் தயாராக இருக்கோம், நீ கொன்னுட்டு ஓடி வந்துரு, உன்னை அப்படியே தூக்கிட்டு வந்துடலாம், உன்னை பாதுகாப்பாக உன்னை வச்சிருக்கிட வேண்டியது எங்கள் பொறுப்பு அப்படின்னு சொன்னது இந்த சிவனாண்டியையும் காளியம்மாவை தானே.
இப்போ நம்ம வசமாக சிக்கிட்டோம், இந்த பொம்பளைகிட்ட இருந்து தப்ப முடியாது அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரியை பார்த்து பயப்படுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணு நீ வந்து இப்படியெல்லாம் பண்ணுவே, இப்போ கடவுள் அருளால தான் என் மாப்பிள்ளை கால் பண்ணி சொன்னாங்க, நான் வந்து பார்த்தா இங்கே நீ நிற்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், துப்பாக்கியை வச்சு சுட்டுக்கிட்டு இப்போ பொழைச்சிருவானி வந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்க பார்க்குறியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாயாவை பிடிச்சி வெளுத்து வாங்கி 5-6 விடுறாங்க. அதோட இங்கேயே இருடி, உனக்கு என் கையால தான் உனக்கு துப்பாக்கியில சாவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அதோடு பார்த்தோன்னா நம்ம மாயா சாமுண்டேஸ்வரியை தட்டி விடுறாங்க. எங்கடி ஓடுற நீ, துப்பாக்கியை சுட்டுட்டு ஓடுற மாதிரி ஓடி ஒளிஞ்சிடலானே இருக்கிற, இல்லடி என் கையால தான் வந்து சாவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிடிச்சி வைக்கிறாங்க மாயாவை. மாயாவுக்கு என்ன பண்ணன்னு தெரியல. அதோட வந்து டாக்டர் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஓ, இவங்க தான் துப்பாக்கியை சுட்டுக்கிட்டு இப்போ உங்க கழுத்தை நெரிக்காங்களா, என்ன கொடுமை அப்படின்னு வந்து அங்கே அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதிகாரிங்க, நாங்கள் தேடிட்டு இருந்த மாயா ஹாஸ்பிட்டலில் இருக்காளா, அப்படி இப்போவே வாரோம், இதை விட்டுறாதுங்க, நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொன்ன உடனே அறக்க பறக்க அவங்களும் ஓடி வராங்க. இங்கே டாக்டர் வந்து பார்க்குறாங்க, என்ன பிளட்டு கொடுக்க வரலையே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க நேரம் நம்ம மாரியோட வந்து நம்ம ராஜா மயில் எல்லாம் என்ட்ரன்ஸ் கொடுக்காங்க. அவங்க கொடுத்ததோட வந்து அறக்க பறக்க ஆப்ரேஷனை பண்ணுறாங்க. நம்ம ரேவதி உடம்புல இருக்க புல்லட்டை எடுக்கிறாங்க. ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுது. நம்ம மாரியை பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க. இந்த பாருமா, நீ வந்து என் பொண்ணுக்கு சரியான நேரத்தில் பிளட்டை கொண்டு கொடுக்கலனா என் பொண்ணு வந்து உயிருக்கே ஆபத்தாக இருந்திருக்கும், நீ தான் என் பிளட்டு என் பொண்ணுக்கு உயிரை வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி கையை பிடிச்சி வந்து நன்றி சொல்கிறாங்க மாரிக்கு. அதே நேரத்தில் உங்கள் மாப்பிள்ளையும் தான் காரணம், அவர் மட்டும் என்னை கரெக்டான அந்த சமயத்துக்கு அந்த ரவுடிகள்கிட்ட இருந்து மீட்டு இங்கே கொண்டு வராட்டுனா வந்து இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னால் உங்கள் பொண்ணு உயிர் பிழைச்சிருக்கானா அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து நம்ம மாரியும் சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னோன்னா டாக்டர் சொல்கிறாங்க, வராங்க. ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. ஏன்னா 2 மணி நேரத்தில் ரேவதி கண்ணை விழிச்சிருவா, பயப்பட வேண்டிய தேவையில்லை, அபாய கட்டத்தை தாண்டியாச்சு. இப்படியெல்லாம் வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திராவுக்கு வயித்தெரிச்சல் வருது. தலைக்கு மேலே பெரிய இடியா வந்து இந்த டாக்டர் வந்து சொல்லுறானே, இவன் வந்து இங்கே இப்போ இருக்க மாட்டான், ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு நினைச்சா கடைசி நேரத்தில் இவன் வந்து கெடுத்தான். அதே நேரத்தில் பிளட்டு வந்து பெரிய பிளட் குரூப்பு, அது வந்து ரேரு, யாருக்கும் இருக்காதுன்னு நினச்சா மாரின்னு ஒருத்தி ரோஹிணி மூலமாக வந்து இவன் பிளட்டையும் கொடுத்துட்டு போயிட்டா. இனி இவ பொழைச்சாச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ராஜாவை இந்த சாமுண்டேஸ்வரி அக்கா வீட்டிலேருந்து விரட்டணும்னா வந்து ரேவதி இறக்கணும்னு நினச்சேன். இப்போ ரேவதியும் இறக்கலை, பொழைச்சாச்சு. இப்போ மாயாவையும் பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சாச்சு. இனி அடுத்தது என்னதான் நடக்க போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. எப்படியாவது இந்த ராஜாவை வீட்டை விட்டு துரத்தணும், இருக்க ஒரே வழி ராஜ சேதுபதியோட பேரந்தா இந்த ராஜா அப்படின்னு வந்து நிரூபிக்கணுமே அப்படின்னு வந்து ஒரு கட்டத்தில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் வந்து ரிங் ஆக ஆரம்பிச்சுட்டு யாருப்பா இந்த நேரத்தில் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. அங்கே தான் சாமுண்டேஸ்வரி நம்ம ராஜா வந்து ராஜ சேதுபதியோட பேரந்தானா அப்படின்னு வந்து விசாரிக்க சொன்ன அந்த மாப்பிள்ளையை பற்றி விசாரிக்க சொன்ன அந்த டிடெக்டிவ் வந்து கால் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த உடனே இவங்க ஏன் இந்த நேரத்தில் கால் பண்ணாங்க, சரி இருக்கட்டும், நம்ம ரேவதி தான் கொஞ்சம் க்யூர் ஆயிட்டாலே அப்படின்னு வந்து பேச ஆரம்பிக்காங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, என் பொண்ணு ஒரு இக்கட்டான நிலையில சிக்கியிருந்தா, அவளை ஒருத்தி குண்டால வந்து சுட்டுட்டா, என் மாப்பிள்ளை ராஜா தான் வந்து இப்போ காப்பாற்றிருக்காரு, அதை வந்து எடுத்துட்டோம், அவளுக்கு ரேரான பிளட்டு குரூப்பு, எப்படியாவது வந்து அந்த எதிரிகள்லாம் வந்து அந்த பொண்ணை வந்து மறைச்சி வச்சுட்டு பிளட்டு கிடைக்காம இருக்க என்ன என்ன வழி உண்டோ அதெல்லாம் பண்ணாங்க. எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கி வந்து அந்த பொண்ணை கொண்டு வந்து பிளட்டை கொடுக்க வச்சு காப்பாற்றிட்டாரு, இப்போ நல்லா இருக்கா அப்படின்னு வந்து சொன்னோன்னே, உன் மாப்பிள்ளை நீ நினைச்சது மாதிரி தான் ராஜசேதுபதியோட பேரந்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் சாமுண்டேஸ்வரி, நான் நிறைய பேர்த்திட்ட விசாரிச்சுட்டேன், ராஜசேதுபதியோட பேரந்தான் உன் மாப்பிள்ளை, அவரோட உண்மையான பேர் கார்த்திகேயன், அவர் சென்னையில் ஏகப்பட்ட கம்பெனி எல்லாம் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஆனால் அவர் வந்து ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி, ஏமா நீ சொன்னதெல்லாம் கேட்டோம், எனக்கு அவருக்கு மேலே கோவம் வரல, ஏன்னா அவர் எங்கள் குடும்பத்துக்காக அவ்வளோ செய்திருக்காரு, அவர் வந்து இப்போ எங்கள் குடும்பம் இவ்வளோ தூரம் இருக்கோன்னா இவர் மட்டும்தான் காரணம், இப்போ என் பொண்ணோட உயிரையும் காப்பாற்றினது இவர் தான், இவருக்கு மேலே எனக்கு துளி அளவு கூட கோபம் இல்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ நல்ல முடிவை தான் எடுத்திருக்க, அவர் உனக்கு கிடைச்ச பொக்கிஷம் அவங்க வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் நானும் அதை தான் நினைக்கிறேன், இது என்னோட இந்த விஷயம் இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி நம்ம ராஜாவை ஏற்றுக்கிட்டாங்க. இது தெரியாம சந்திரா சிவனாண்டி எல்லாம் ராஜசேதுபதியோட பேரேன் அப்படின்னு வந்து அக்காட்ட நிரூபிச்சு அக்கா கையாலே இந்த ராஜாவை கழுத்தை குத்தி வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு வந்து கச்சை கட்டிட்டு நிற்கிறாங்கங்க.